நாட்டில் வந்து கல்வியை தாண்டி ஒரு ஒழுக்கம் சம்மந்தமாக ஒரு கல்வியை கொடுக்கணும்னு சொன்னால் எப்படி கொடுக்கலாம்? இப்போ உதாரணமாக ஜப்பான்ல எல்லாம் ஒரு கல்வி ஒன்று எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அங்கே முதல்ல ஒழுக்கம் தான் இருக்கும். இப்போ அவ்வாறு இருக்கும்போது எங்களோட நாட்டில் எவ்வாறு அதை கொண்டு வரலாம்?
அது வந்து முதலாவது பிரச்சனைன்னு சொன்னால் பள்ளிக்கூடத்தில் இப்போ நாங்களெல்லாம் படிக்க எங்களுக்கெல்லாம் சரியான அடி தெரியுமோ? பள்ளிக்கூடத்தில் அடி. இப்போ பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் வாத்திமார் தான் பிள்ளைகளுக்கு பயப்பட வேண்டி கிடக்கு. பிள்ளைகளுக்கு பயம் இல்லை, வாத்திமாருக்கு பயம் இல்லை. இப்போ டே அண்டு இப்போ நாங்களெல்லாம் முதல் சேரை கண்டா தலையை குனிஞ்சு கொண்டு போவோம். இப்போ அவன் தலையை நிமிர்ந்து கொண்டு போயினோம். என்னென்னு கேட்டால் பிள்ளைக்கு கண்டிக்க இயலாது, வாத்திமார் கண்டிக்கல. கண்டித்தா சட்டம் என்னன்னா அவன் என்ன பண்ணு அரெஸ்ட் பண்ணி விளக்கம் அது இதுன்னு சொன்னோன்னா வாத்திமாரும் என்ன செய்யணும்னா அப்படியே விட்டுடுறோம். நம்ம என்னப்பா நான் எனக்கு சோழி நான் அடிக்க பிள்ளைக்கு அடிக்க அவர் போய் போலீஸில் சொல்ல தாதப்பன் சண்டைக்கு வேற அப்படியே சிக்கல் வருகிறது என்ன. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் பள்ளிக்கூடத்தில் முன்னம் இருந்த மாதிரி வாத்திமாருக்கு பயம் இருக்கணும். பிள்ளைகளை கண்டிக்கணும், பள்ளிக்கூடத்தில் கண்டிக்கணும். பழக்க வழக்கம் எல்லாம் பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் கூடு அரைவாசி நேரம் பள்ளிக்கூடத்தில் இருக்குது. அப்போ அங்கே தான் அவன் அந்த ஒழுக்கத்தை இதாண்டோணும்னு சொன்னால் தலைமேர் வெட்டுகள் பார்க்க இல்லையா? அப்போ பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் அப்படி தலைமேர் வெட்டி கொண்டு போகிறது அப்படி இப்படி தன்னேக்க பிள்ளைகளை கண்டிக்கலை. இப்படி வெட்டி கொண்டு வான்னு சொன்னால் பிள்ளை வாத்திமாரோட சண்டைக்கு போகுது, வெளியால் போக அடிக்க போகும், அப்படி இப்படி எல்லாம் பெரிய பிரச்சனைகள் என்ன. அப்போ பள்ளிக்கூடத்தில் என்ன செய்யணும்னா ஃபுல் பவர் கொடுக்கணும் வாத்திமாருக்கு, பிள்ளைகளுக்கு திருத்துறக்குரிய இதை கொடுக்கணும், அனுமதியை கொடுக்கணும். அரசாங்கம் சட்டத்தை கொண்டு வரணும். சட்டம் இது இப்போ என்ன, இப்போ வாத்திமார் பயமா இல்லை கிடக்கு, பிள்ளைகளுக்கு ஒன்றும் செய்ய இயலாது, அடிக்க இயலாது, திருத்த இயலாது, ஏன் அப்படி செய்கிற இப்படி செய்கிறான்னு கேட்க இயலாது. அப்போ சரியான கரைச்சல்.